ஒரு விஷயத்தை கவனித்திருக்கிறீர்களா? யானைக்கு எப்போதும் இரண்டு தந்தங்கள் இருக்கும். ஆனால் நம்முடைய கணபதிக்கு மட்டும் ஏன் ஒரே தந்தம்? அதனால்தான் அவரை ஏகதந்தன் என்று அழைக்கிறோம். ஏகம் என்றால் ஒன்று, தந்தம் என்றால் யானையின் அழகு. ஆனால் அந்த அழகு எப்படி குறைந்தது தெரியுமா? கணபதி யார்? அவர் கௌரி தனயன், அம்மா பார்வதியின் சக்தியிலிருந்து பிறந்தவன். அதனால்தான் அவருக்குள் இருக்கும் சக்தி ஒரு சாதாரண யானையின் சக்தி அல்ல. அவர் விநாயகன். வெற்றி இல்லாமல் அவர் பெயர் வராது. ஒரு நாள் மகாமுனிவர் வியாசர் மகாபாரதத்தை உலகத்திற்கு சொல்லத் தொடங்கினார். ஆனால் அந்த வேகமான சிந்தனைகளை எழுத யாரும் இல்லை. அப்போதுதான் வியாசர் நினைத்தார், இந்த உலகத்தில் இந்த வேகத்தை தாங்கக்கூடியவன் ஒருவன்தான். அவர் அழைத்தார், விநாயகனை. விநாயகன் உடனே வந்தார். அமைதியாக அமர்ந்தார். எழுதத் தொடங்கினார். ஆனால் ஒரு சிக்கல், எழுத பேனா இல்லை. நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த காலத்தை நிறுத்த முடியாது. அப்போது விநாயகன் ஒரு முடிவு எடுத்தார். உலகத்திலேயே யானைக்கு அழகு என்றால் அதன் தந்தம்தான். ஆனால் அழகு குறைந்தாலும் பரவாயில்லை, கல்வி நின்றுவிடக்கூடாது. அப்படி நினைத்து தன் தந்தத்தை உடைத்து அதை பேனாவாக மாற்றினார். வலி இல்லை, வேதனை இல்லை, ஏனென்றால் அது தியாகம். அந்த தந்தத்தால்தான் மகாபாரதம் எழுதப்பட்டது. அந்த நாளிலிருந்து கல்விக்கு முன் முதல் கடவுளாக நாம் வணங்குவது விநாயகரையே. ஏனென்றால் அவர் சொல்லாமல் சொல்லிய பாடம் ஒன்று: அழகை விட அறிவு உயர்ந்தது, சுயநலத்தை விட கல்வி பெரியது. அதனால்தான் ஏகதந்தாய வக்ரதுண்டாய கௌரிதனயாய் தீமஹி.